ஒரு காலத்தில் சோழர் பேரரசு கடலை ஆட்சி செய்தது. இன்று அந்த அரசின் சின்னமே கூட கடலில் மூழ்கி கிடக்கிறது. அடிமை வீரன் ஐயா, இந்த புயல் சாதாரணமல்ல. கடல் கோபமாக இருக்கு. அருள்மொழி விடப்பெரிது கடல் எப்போதும் வழிகாட்டும். பயப்படாதே. அது பேச முயற்சி செய்கிறது. ஒரு பிரகாசமான பொருள் கடலின் மேற்பரப்பில் மிதக்கிறது. அது கப்பலின் பக்கத்தை மோதுகிறது. இது சோழரின் சின்னம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கடலில் மூழ்கியது என்று சொன்னார்கள். அதன் அழைப்பு மீண்டும் தொடங்கிவிட்டது. முத்திரைக் கலை தொடும் நொடியில் காட்சிகள் வேகமாக மின்னும். ராஜராஜன் கோயில். கடலில் மூழ்கும் சோழ நகரம். போர்க்களம். ஒரு தெய்வீக குரல். ராணி வேலனி தேவி பல அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். டயலாக் மினிஸ்டர் விடப்பெரிது அருள்மொழி தேவர் கடலிலிருந்து ஒரு சின்னம் கண்டுபிடித்ததாக செய்தி. வேலனி தேவி, அந்த சின்னம் சாம்ராஜ்யத்தின் சாவி. சோழர்கள் தூசியாக்கப்பட்டார்கள். யாரேனும் அது மீண்டும் வருவதாக நினைத்தால், அது அவர்களின் இறுதி நாளாகும். அந் கடல் கப்பல் மீதுள்ள மேடை. இரவின் அமைதி. அருள்மொழி முத்திரைக்கலை இருகையில் பிடித்திருக்கிறார். அந்த கல் ஒளிர ஆரம்பிக்க, சாம்ராஜ்யம் விழுந்தது நியதி அல்ல. அது காத்தி இருக்கிறது.